முன்மாதிரி இருக்கணும். அப்போ இந்த வியாபாரம் என்பது ஆக சிறந்தது. இஸ்லாம் வியாபாரத்திற்கு நமக்கு நிறைய வழிமுறைகளை காட்டி கொடுக்கும். அதுல முதலாவதாக ஒரு வியாபாரி ஹலாலையும் ஹராமையும் பேணுபவராக இருக்கணும். வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரிக்கு அந்த பொருளுடைய அந்த ஒரு பொருளுடைய மதிப்பை எப்படி அவர் தெரிஞ்சுக்கிறாரோ அதே மாதிரி தன்னுடைய வியாபாரத்துல ஹலாலையும் ஹராமையும் அவர் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஹலால் ஹராம் இல்லாமல் செய்யக்கூடிய வியாபாரம், ஹலால் ஹலால் தெரியாமல் ஒரு வியாபாரத்தை நடத்தக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு வியாபாரி என்ன செஞ்சவர் சிறந்தவராக இருக்க மாட்டார். அப்போ ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வியாபாரமும் தொழிலும் எந்த அளவுக்கு உயர்வானது அப்படின்னு சொன்னா, ஒருவர் தன்னுடைய கையால் சம்பாதித்து சாப்பிடுவதை விட மேலானது, உயர்ந்தது, கண்ணியமானது வேறு எதுவுமே கிடையாது என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒருவர் வியாபாரம் சொந்தமாக வியாபாரம் செய்தோ அல்லது தொழில் செய்தோ உழைத்தோ அவர் சாப்பிடும், அதுதான் ஆக சிறந்தது, அதுதான் ஆக கண்ணியமானது. அப்போ தொழிலையும் வியாபாரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துறாங்க. அதான் ரொம்ப உயர்வானது, கண்ணியமானது என்பதாக சொல்றாங்க. ஒரு ஒரு வியாபாரம் செய்யும் பொழுது வேறு ஒருத்தர் வியாபாரம் செஞ்சிருக்கிறார், அப்போ உள்ள குறுக்கிட்டு இன்னொருத்தர் போய் ஒரு வியாபாரத்தை செய்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரி மிகவும் கெட்டவர், அது சிறந்த வியாபாரத்தினுடைய அழகல்ல என்பதாக சொல்றாங்க. அதே போன்று ஒருவர் ஒரு ஒரு வியாபாரி ஒருவர்கிட்ட ஒரு விலையை பேசி வைக்கிறார், உள்ள பூந்து இல்ல இல்ல நான் உங்களுக்கு இந்த விலைக்கு தரேன் என்பதாக இன்னொரு வியாபாரி உள்ள பூந்து அந்த வியாபாரத்தை கெடுப்பதும் அவர் சிறந்த வியாபாரி இல்லை. அதே போன்று குறையுள்ள ஒரு பொருளை அந்த பொருளுடைய அந்த குறையை சொல்லாம வியாபாரம் செஞ்சிடறார் அப்படின்னு சொன்னா, அப்படி வியாபாரம் செய்தால் அல்லாஹினுடைய கோபத்திற்கு அவர் ஆளாகி கொண்டிருக்கிறார். இந்த குணம் ஒரு வியாபாரிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவருடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய வாடிக்கையாளரிடத்துல, உங்களிடத்தில் வரக்கூடிய வாடிக்கையாளரிடத்துல ஒரு பொருளினுடைய உண்மை தன்மையை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரியினுடைய துவாக்வை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று விற்ற பொருளை விற்று ஒரு பொருளை வித்துட்டார், ஒரு வியாபாரி விற்று ஒரு வாங்கிட்டு போயிட்டாரு, ஆனா திருப்பி வந்து அதை ரிட்டர்ன் பண்றாரு. பாருங்க எவ்வளவு ஒரு அழகான ஒரு செய்தி. அவர் ஒருத்தர் பிடிக்கலையா நம்ம வந்து ரிட்டர்ன் பண்றாரு. அதை புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வியாபாரியினுடைய துவாவை அல்லாஹ் உறைவாக அங்கீகரித்துக் கொள்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, ஒருவர் விலை பேசிய பொருளை தனக்கு விலை தன்னிடத்திலே வரும் பொழுது அந்த விலை அந்த பொருளை விலை பேசாமல் இல்லல்ல அவர்கிட்ட பேசிட்டா நீங்க அவர்கிட்ட எப்படி வித்துக்குங்க என்பதாக சொல்லக்கூடிய வியாபாரியுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று குறையாக இருக்கக்கூடிய ஒரு பொருளுடைய குறையை சொல்லி இதுல இந்த குறை இருக்குது, தேவைப்பட்டா நீங்க வாங்கிக்கலாம் என்பதாக.